அழகானது. பாருங்கள், நம்மளோட மரத்தோட்டத்தில் தண்ணி விட்டுட்டு இருக்கிறோம். அதுதானே ஏன்னா இயற்கையை வந்து நேசிக்கணும் நிறைய. இயற்கை இல்லாமல் எதுவும் இல்லை. கொஞ்ச நாள் ஆக்கள் முழு பேரும் செத்து போயிட்டாங்க. ஏன்னா தண்ணி கொஞ்சம் விட்டாலும் குறவு, சூடு கூட தானே. அதில் இப்போ கொஞ்சம் இயற்கை வளம் மாறிக்கொண்டிருக்குது. இன்றைக்கெல்லாம் நல்ல கிலோமீட்டராக இருக்குது. ரைட்டா? அதனால் ஃபுல்லாக விட்டாக்களை வளர்த்தெடுக்கணும். ஏன்னா ஒரு இயற்கை மரங்கள் வளர்க்குறது வந்து எவ்வளோ முக்கியத்துவம்ன்றது தெரியும். இயற்கையை நேசிக்கணும். அதிகமான முறையில் மரம், செடி, கொடி, பூச்சி வட்டை எல்லாத்தையும் நேசித்தா மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். இதுகள் இல்லைன்னா நம்ம இல்லை. எல்லோரும் சாப்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்கிற எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதான் நம்மளோட உண்டு. இந்த வியாழக்கிழமை நம்மளுக்கு கொஞ்சம் வேலை கூட இருக்கும். இந்த வியாழக்கிழமையில கொஞ்சம் வேலை தான் எப்பயும். அதில் இன்றைக்கும் கொஞ்சம் வேலை. இப்போ இந்த இயற்கையில் முழுதுக்கும் இந்த பூ மரத்துகளுக்கெல்லாம் தண்ணியை போட்டு ஃபுல்லாக வேஞ்சி போட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால் கழுவணும். கழுவுறதுக்கு கிடக்கு நிறைய. அப்படி போகுது வெளிநாட்டு வாழ்க்கை. வெளிநாட்டிலன்ட்டு இல்லை, ஊர்லேயும் நம்ம இருக்கும்போது இந்த இயற்கைகளுக்கு, அதாவது வந்து பூ மரத்துகளுக்கு அது வைக்கிறது நல்ல ரொம்ப பிடிக்கும். அதே போல் வந்து அதுகளுக்கு தண்ணிகள் ஊற்றுறது, தோட்டங்களை செய்கிறது, இந்த ஆடு மாடு மேய்க்கிறது, இதுகள் தான் நம்மளுக்கு அதிகமாக பிடிக்கும் விவசாயம். ஆனால் அப்படி தான் ஒரு காலத்தில் செஞ்சுட்டு இருந்தோம். ஒரு கால சூழ்நிலைகள் மாறி போகும்போது எல்லாத்தையும் விட்டு வெளியேறி வெளிநாட்டுக்கண்டு கால் எடுத்து வச்சு வந்தது. பதினஞ்சு வருஷமாக ஆயிட்டு, பதினஞ்சு வருஷமாகியும் அப்படி தான் இருக்குது.